பார்ப்போம். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த பரிசுத்த ஓய்வு நாள் என்பது எல்லோரும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எப்படி ஆராதிக்கிறார் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஓ, இந்த காலை வேளையில் வந்த நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். எல்லா தடைகளை உடைத்து தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போமா? என்னை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை எல்லாம் கர்த்தர் துடைக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் கர்த்தரை வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாம் கர்த்தரை துதிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ள தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கமுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இதுவரைக்கும் நம்ம குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்தாரே, இதுவரைக்கும் நம்ம பாதுகாத்தாரே. எவ்வளவு நோய்கள் வந்து, நொடி வந்து, எத்தனையோ போராட்டம், பிரச்சனை, ஓ விபத்துகள், நாசமோசங்கள், பட்டயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை பாதுகாத்தாரே. இனியும் நம்மை அவர் பாதுகாக்கும்படியாய், இனியும் நம்முடைய கண்ணீரை துடைக்கும்படியாய், இனியும் நம்முடைய கவலையெல்லாம் அவர் மாற்றும்படியாய், இனியும் நம்முடைய பலவீனத்தெல்லாம் அவர் மாற்றும்படியாய், தேவன் அற்புதங்களை செய்யும்படியாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாம் உற்சாகமா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எங்கே நாமத்தின் நிமித்தம் ரெண்டு மூன்று பேர் ஒருமனப்பட்டாலும் அங்கே கர்த்தர் நடுவிலே வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஓ ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே வாசம் பண்ணுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியாய் தேவனை ஆராதிக்கிற வேளையிலே நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனை ஆராதிக்கிற வேளையிலே, தேவனுடைய மகிமை நம் மத்தியிலே இறங்குகிற வேளையிலே கர்த்தர் நம்முடைய எல்லா தடைகளையும் உடைக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை.
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. சத்தத்தை உயர்த்தி பாடுவோம். அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. நல்லா கைதட்டி பாடுவோம். Praise the Lord. நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரப்பா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரப்பா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மில். ஆமென். இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா.
ஆராதனை, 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 ஆராதனை. என் பெலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. என் பெலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே, என் உறைவிடமே, உமக்கே. ஆராதனை, ஆராதனை. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா. உங்களுக்கு தான் ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். இயேசு ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். ஆராதனை, ஆராதனை. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதிஸ், ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதிஸ், ஆராதனை உமக்கே.
காக்கும் தெய்வம் யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஓசேனு, ஆராதனை உமக்கே. கைத்தட்டி உற்சாகமாக ஆராதனை. ஓ ரபலதன சந்தரவா. ஆமென். அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை. ஆமென். அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். கண்மணி போல் காப்பவரே, ஆராதனை, ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை, ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஓசானா, ஓசானா, ஓசானா. சிலுவையினால் மீட்பவரே, ஆராதனை, ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே, ஆராதனை, ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஸ்தோத்திரம். சிலுவையினால் மீட்பவரே, ஆராதனை. சொல்லுவோமா சிலுவையினாலே? ஆமென். சிறகுகளால் மூடுபவரே. ஆமென். ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஓசானா, வழி நடத்தும் விண்மீனே, ஆராதனை, ஆராதனை. ஒளி வீசும் நட்சத்திரமே, ஆராதனை, ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே.
ஓசானா, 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 ஓசானா. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே. முழு உள்ளத்தோடு ஹல்லேலூயா. நீரே என் ஆயுள் முடியும் வரை. ஆமென் ஜீசஸ். என் ஆயுள் முடியும் வரை நான் உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே. ஸ்தோத்திரப்பா. நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் என் ஆண்டவர் இயேசு நீரே.
ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் என் ஆண்டவர் இயேசு
நீரே. விடிவெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவோம். விடிவெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவோம். ஆராதனை
நாயகன் நீரே.
ஆமென் ஜீசஸ்.
ஆராதனை வேந்தனும்
நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தன் நீரே, என் ஆயுள் முடியும் வரை.
உம்மை தொழுதிடுவேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் ஆயுள் ஆமென் ஜீசஸ். உம்மை தொழுதிடுவேன். முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பவும் வருவேன் என்றீர்.
முடிவில்லா ராஜ்யம் அருள
ஆமென், ஆமென், ஆமென்.
திரும்பவும் வருவேன் என்றீர்.
ஆயத்தமாய் நான் சேர்ந்திடவே,
ஆயத்தமாய் நான்
சேர்ந்திடவே, அனுதினம் தொழுதிடுவேன். உம்மை அனுதினம் தொழுதிடுவேன்.
ஆராதனை நாயகன் நீரே, வேந்தனும் நீரே. ஆராதனை, ஆராதனை நீரே என் ஆயுள். ஆமாண்டவரே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தொழுதிடுவேன். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுவோமா? எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து மாறிவிட்டீர். நன்றி சொல்லுவோமா? அதான் நமக்கு ஆராதனை. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். என்னை கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா அருமை இரட்சகரே, யானவரே. குழையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. சொல்லுவோமா? நன்றி அப்பாக்கு நன்றி சொல்லுவோம். உமக்கு நன்றி எங்கள் அப்பா பிதாவே, அருமை இரட்சகரே. ஹல்லேலூயா. எங்கள் அப்பா பிதாவே, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, பிதாவே. எஸ், ஆராதனை செய்வோமா? ஓ ரபக்கதலமா சந்தர பௌரதலமா. ஓ பிதாவே, ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கிறோம், ஆவியானவரே. ஆமென். எங்கள் ஆவி ஆனவரே, அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு. சத்தத்தை உயர்த்தி பாடுவோமா? ஹல்லேலூயா. உம்மை ஆர்ப்பரிக்கிறோம், அன்பு செய்கின்றோம், மகனாக தெரிந்து கொண்டீர். எஸ், ஹல்லேலூயா. மகளாக தெரிந்து கொண்டீர். ஆமென். ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே. ஓ ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே. உம்மை, எஸ், உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு செய்கின்றோம், பரிசுத்த பரிசுத்தரே.
சீக்கிரமா வரப்போறவர். ஹல்லேலூயா. பரலோக ராஜாவே, எப்போதும் ஐயா இனிமேலும் வருபவரே. ஓ ஐயா இனிமேலும் வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு செய்கின்றோம். என்ன ஒரு சொல்லுவோமா? உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு செய்கின்றோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரகரத்தை கர்த்தர் பார்க்கட்டும், உன் வேதனையை கர்த்தர் பார்க்கட்டும், உன் ஆராதனை கர்த்தர் பார்க்கட்டும், உன் போராட்டத்தை கர்த்தர் பார்க்கட்டும், உன் பலவீனத்தை கர்த்தர் பார்க்கட்டும், நீ கண்ணீரோடு துதிக்கிறத கர்த்தர் பார்க்கட்டும். ஓ ஷபால கத்தனா மகரி. Yes, Jesus, hallelujah. Amen. Oh, glory to God. Amen. Ah, hallelujah. Ah, hallelujah. Amen. Hallelujah. Hallelujah. Ah, hallelujah. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் நம்மை துதிக்கும்படியாக செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை காணும்படி எங்கள் மத்தியில் நீர் உலாவிக் கொண்டிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் அவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், உனக்கு அவர் கிரியை செய்யும்படியாக ஏற்ற காலம் வந்திருக்கிறது. கர்த்தர் அந்த காலை வேளையில ஒரு மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். ரெண்டு கைகளை உயர்த்தி நம்ம ஆராதிக்க போகிறோம். இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒருபோது ஒழிந்து போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை ஒருவேளை நீங்க பைபிள் படிக்காம இருக்கலாம், என்னோட பைபிள் மாத்திரம் நீங்க கேட்டிருக்கலாம். அந்த வார்த்தை இன்றைக்கு உனக்குள்ள கிரியை செய்கிறதா இருக்கிறது. இந்த உலகமெல்லாம் ஒழிந்து போனாலும் கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் உன்னை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ எந்த நோக்கத்தோடு இதுக்கு வந்தேன்னு தெரியாது, எந்த பலவீனத்தோடு வந்தேன்னு தெரியாது. ஆனா முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரை ஆராதிக்கும் போது தேவன் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஏன்னா வேதத்துல சொல்றான், நிறைய பேர் அதுக்கு பேர் வச்சுக்கிறாங்க. அதுல ஒரு பேர் என்ன தெரியுமா? நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். நம்ம நினைக்கலாம், என் பிரச்சனை யாரும் காண மாட்டாங்க ஆண்டவரே, என் போராட்டத்தை யாருமே பார்க்கலையே ஆண்டவரே, என் வேதனை யாருமே அறிந்திருக்கலையே, குடும்பத்தை தான் இருக்கிறேன், ஆனா யாருமே என்னை பற்றி புரிந்து கொள்ள மாட்டாங்க ஆண்டவரே அப்படி சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் காண்கிறவராய் இருக்கிறார். அதனால தான் ஆகார் பார்த்து சொல்ற, ஆண்டவரை பார்த்து, நான் இவ்விடத்திலே என்னை காண்கிறவர் நான் கண்டேன். எல்லாரும் என்னை காணாம போகலாம், கணவன் காணாம போகலாம், மனைவி காணாம போகலாம், பிள்ளைகள் காணாம போகலாம், தேவனை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. விட்டது போல தெரியும், ஆனா கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டு கைகளை உயர்த்தி பாட போறோம். ஒரே ஒரு சரணம் தான். சர்வ சிருஷ்டிக்கு எஜமானர் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. இந்த உலகத்தையே காக்கிற தெய்வம் உன்னை காக்க முடியாதா? உன்னை காக்கிறது அவர் சும்மா கொஞ்சம் நிமிஷம், உனக்கு அற்புதம் செய்து ஒரு செகண்ட் போதும். இந்த நிமிஷத்தில் உனக்கு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். உன் வாழ்க்கையை தலை கீழாய் மாற்றி உனக்கு அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா முழு இருதயம் அவர் கூட இருக்கணும், முழு இருதயம் முழு ஆத்மா அவரோடு இருக்கணும். ஆனா இன்றைக்கு நான் துதிக்கும்படியா வந்திருக்கிறேன், ஜனங்களை பார்க்கும்படியா அல்ல, உம்மை பார்க்கும்படி வந்திருக்கிறேன். உம்முடைய முகத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே. மனுஷ முகத்தை பார்த்து பார்த்து நாங்க சோர்ந்து போயிட்டோம். மனுஷன் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள்லாம் வீணாண்டவரே. நீர் என்னோடு பேசும், நீர் என்னோடு கூட இரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வானபூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். வானபூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போல் விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் நீரே, சர்வ சிருஷ்டியும் எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும், சர்வ சிருஷ்டியும் காப்பவர் நீரே, போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சொல்லுவோமா? சத்தமாய். அல்லேலூயா. எஸ், அல்லேலூயா. பரலோகம் திறக்கட்டும். ஆமென். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் எப்படி ஆராதிச்சாங்கன்னு தெரியாது ஆண்டவரே. ஒருவேளை வேதனையோடு ஆராதித்திருக்கலாம், மனக்கலக்கத்தோடு ஆராதனை செய்திருக்கலாம், சந்தோஷத்தோடு ஆராதனை செய்திருக்கலாம். எல்லாவற்றுக்கும் அற்புதங்களை செய்கிற தேவன் இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. அல்லேலூயா. நாம் நின்ற விதமாக வேத புத்தகத்தை கரத்தில் எடுப்போம்.